வருகின்ற ஆடி அமாவாசை வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது?
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆடி அமாவாசை, ஏன்னா எல்லா அமாவாசைன்றதே சிறப்பு தான். அதில் ஆடி அமாவாசைன்றது ஒரு உக்கிரமாக இருக்கிற பெரும் சிறப்புன்னே சொல்லலாம். ஆமாம், அதில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். என்ன வாங்கக்கூடாது பார்த்தீங்கன்னா, மெயின் ஃபுல் இரவு போய் தங்குனா ரொம்ப சிறப்பு. இல்லை பை, ஏன்னா முழு இரவு அங்கே உட்கார முடியாது பை. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம். வாழ்க்கையில் எவ்வளோ நேரம் இருக்குது உனக்கு? ஒரு மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி மணி நேரம் அந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அதனால உங்களுக்கு நிறைய நன்மை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குமா. இந்த அமாவாசை வேண்டுறவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஆனால் அந்த வேண்டுதல் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கானதும் நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல விஷயத்துக்காக வேண்டணும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வருகின்ற ஆடி அமாவாசை, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது?
பா ம் அமாவாசைன்றது ஒரு சிறப்பான நாள் தான். சித்தர் வழிபாடாட்டம், ஆசான் வழிபாடாட்டம், ஒரு இந்த முன்னோர்கள் இறந்தவங்களுக்காக வழிபடுற நாள் தான் அமாவாசை சொல்லுவாங்க. ஒரு இருட்டு நாள் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அமாவாசையில் என்ன வா செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றத விட என்ன வாங்கலாம் என்னென்ன வாங்கக்கூடாதுன்ற ஒரு இதுவே இருக்குது மெயினாக. ஏன்னா எல்லா நாளும் எல்லாமே வாங்கிட முடியாது. சில நாள் நான் சொல்லியிருப்பேன், நகை என்றைக்கு வாங்கணும், சாப்பிட்ற பொருட்கள் எப்போ வாங்கணும், மனைகள் எப்போ வாங்கணும், இதுக்கு நாட்கள் கிழமை இருக்க மாதிரி அமாவாசைக்கு என்னென்ன வாங்கக்கூடாது பார்த்தீங்கன்னா, முக்கியமாக தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்துகிற ஒரு அஞ்சு பொருள், ஒரு ஆறு பொருள் நார்மலாக பண்ணாமல் இருந்தாலே நம்ம போதும். ஏன்னா அதை அந்த நேரத்தில் வாங்கினா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் தங்குறது ரொம்ப கஷ்டமாயிடும். தங்குறதுனா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆடி அமாவாசை, ஏன்னா எல்லா அமாவாசைன்றதே சிறப்பு தான். அதில் ஆடி அமாவாசைன்றது ஒரு உக்கிரமாக இருக்கிற பெரும் சிறப்புன்னே சொல்லலாம். ஆமாம், அதில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். என்ன வாங்கக்கூடாது பார்த்தீங்கன்னா, மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பூமி பூஜை போடுறது. பால் யாரும் காச மாட்டாங்க, ஆனால் சில பேர் பூமி பூஜை போடுறவங்களும் இருக்காங்க. பூமி பூஜை போடக்கூடாது ஒன்று. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா, சாமிக்காக நீங்கள் பயன்படுத்துகிற பொருட்கள், பூஜை பொருட்கள், இப்போ இந்த ஊதுபத்தி, இந்த மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி கயிறு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் அலங்காரம், வெள்ளிக்கிழமை அலங்காரம் பண்ணுறதுக்கு இப்போ வேலைக்கிழமை வர்றதால வாங்குவாங்க. ஸோ ஆடி அது அந்த ஆடிக்கு பண்ணலன்னா ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் வாங்கி வச்சிடணும். அன்றைக்கி போய் நீங்கள் அதை வாங்கக்கூடாது. ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா தொடப்பன்ற விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா தொடப்பம் வந்து ஒரு நாள் முன்னாடி வாங்கலாம். அந்த ஆடி அமாவாசையில் அமாவாசை அன்ற அன்னைக்கு தொடப்பத்தை தயவு செஞ்சு வாங்காதீங்க.
மூணு. நாலாவது, முடிஞ்ச அளவுக்கு வாகனம் கூட நீங்கள் அமாவாசைக்கு வாங்காமல் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை பே நான் புக் பண்ணிட்டேன், எங்கள் நாங்கள் வாரி வாரியாக நாங்கள் அமாவாசைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சில பேர் அமாவாசைக்கு வாரி வாரியாக பூமி பூஜை போடுவாங்க. சில பேருக்கு அமாவாசை செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது. அது எல்லா அமாவாசையும் வேறு. ஆனால் இந்த ஆடி அமாவாசைன்றது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல், ஒரு தனி. அதனால் இந்த நல்ல நாளில் பார்த்தீங்கன்னா இந்த பூமி பூஜை போடுறது, இடம் வாங்குறது, இடம் ரிஜிஸ்டர் பண்ணுறது, ஒரு வாகனம் வாங்குறது, இது மட்டும் பண்ணாதீங்க. அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. மூணு நாளில் ஒன்றும் தலைமூழ்கி போகிற விஷயம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம வாங்குறது செய்கிறது எல்லாமே வந்து நம்ம வாழ்கிறதுக்காக, அழியிறதுக்காக கிடையாது. வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்போது இந்த அமாவாசை முடிஞ்சு மறுநாள் கறி நாள் மூணாவது நாள் பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்குறப்போ, ஏன்னா வாங்குறதே கஷ்டப்பட்டு எது வேணாலும் வாங்குவீங்க. அது வாழ் வாழ்க்கை மேலும் மேலும் வளர்கிறதுக்காக அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் இது எல்லாமே நீங்கள் பண்ணிங்கன்னா வாங்குற கடனும் தெரியாது, சுமையும் தெரியாமல் அதை நீங்கள் லோனில் வாங்குறீங்களோ இல்லை நெட் கேஷ் கொடுத்து வாங்குறீங்களோ, இடமோ வாகனமோ பொருளோ எதுவாக இருக்கட்டும், இது எல்லாமே அமாவாசைக்கு மட்டும் வாங்க, மூணாவது நாள் வாங்குங்க. ஏன்னா இந்த அமாவாசை ரொம்ப கொஞ்சம் உக்கிரமாகவே இருக்கும், இருந்தே தீரும். இந்த ஆடி அமாவாசை, ஆடின்றதே ஒரு ஸ்பெஷலு, அதுக்கே ஒரு தனி தன்மை இருக்குது இந்த மாதத்தில்.
ஸ்பெஷல் தான்.
அதில் அதில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை இன்னும் தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் இது மட்டும் பண்ணாதீங்க. இப்போது சரி, இப்போ நம்ம வாங்கக்கூடாது, ஓகே, என்னெல்லாம் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா அமாவாசைன்றது பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு படையல் வைப்பாங்க, வீட்டில் இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க, ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிடுவாங்க, இதெல்லாமே பண்ணலாம். தெய்வ வழிபாடு பண்ண மாட்டாங்க, சித்தர் வழிபாடு பண்ணுவாங்க, சித்தர் கோயிலுக்கு போகலாம். என்னெல்லாம் போகலாம், என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அமாவாசை, ஆடி அமாவாசை முடிஞ்ச அளவுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் நீங்கள் உங்கள் இருக்கிற, நீங்கள் எந்த ஊரில் இருக்கட்டும், எந்த மாநிலமாக இருக்கட்டும், எந்த இதில் வேணாலும் இருங்க, பக்கத்தில் சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி இருக்கிற இடத்துல, அது ஆண் சமாதியோ பெண் சமாதி, தர்காவாக இருக்கா தர்கா வழிபாடுங்க. இல்லை ஹிந்து ஹிந்து சாமியார் வந்து பார்த்திங்கன்னா சித்தராக இருந்தவங்க மறைஞ்சவங்களாம் இருக்காங்க, அந்த இடத்துக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் ஃபுல் இரவு போய் தங்குனா ரொம்ப சிறப்பு. இல்லை பை, ஏன்னா முழு இரவு அங்கே உட்கார முடியாது பை, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம். வாழ்க்கையில் எவ்வளோ நேரம் இருக்குது உனக்கு, ஒரு மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி மணி நேரம் அந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அதனால உனக்கு நிறைய நன்மை கிடைக்கும். உடல் ரீதியான பாதிப்பாக இருந்தாலும் சரி, பண ரீதியான பாதிப்பாக இருந்தாலும் சரி, மன ரீதியான பாதிப்பாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான பாதிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த ஒரு அமாவாசையில் நீ போய் உட்காந்து சாட்சகமாக உட்காந்து மைண்டை ஃப்ரீயாக வச்சு மனசை ஒரு நிலைநிலைப்படுத்தி அந்த ஜீவ சமாதி ஆன இடத்துல, அது ஜீவ சமாதி ஆணோ பெண்ணோ தர்காவோ இல்லை ஜீவ ஜீவ பிடமோ எது இருக்கோ அந்த இடத்துல உட்காந்து சாட்சகமாக ஃபேமிலியோடவும் போகலாம், சிங்கிளாகவும் போகலாம். எவ்வளோ பெரிய விஷயமா கூட இருக்கட்டும், ஃபாரின் போகிறது, சினிமாவில் சாதிக்கிறது, அரசியலில் சாதிக்கிறது, திருமணம், கல்யாணம், இடம், வீடு வைக்கலை வாங்கலை, எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அந்த ஜீவ சமாதி மேலே அந்த அம்மாவோ அப்பாவோ யார் இருக்காங்களோ, யார் மறைஞ்சிருக்காங்களோ மகான், அவங்களோட பேரை சொல்லி உங்களால் முடிஞ்சுதாங்க தானம் கொண்டுட்டு உட்காந்து சாட்சகமாக உட்காந்து மனசார வேண்டுங்க.
ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குமா. இந்த அமாவாசை வேண்டுறவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஆனால் அந்த வேண்டுதல் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கானதும் நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல விஷயத்துக்காக வேண்டணும். ஒருத்தனை அழிக்கிறதுக்கோ, ஒருத்தனை அடிக்கிறதுக்கோ, ஒருத்தனை சொத்தை அனுபவிக்கிறதுக்கோ, ஒரு பொண்ணை அனுபவிக்கிறதுக்கோ, தவறான வழி போகிறதுக்கோ, தவறான பிஸ்னஸ்க்காக நீங்கள் வேண்டிங்கன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒன்றும் மேலே மேலே நல்ல சிந்தனையோட வேணும்.
நல்ல சிந்தனையோட வேண்டணும்,
மேலே மேலே நீங்கள் பாவத்தை சுமப்பீங்க. ஒரு சித்தர்ன்றதுன்னா ஒரு ஆசான், ஒரு மகான், ஒரு அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வத்துக்கு வழிபட்டு அந்த வழிபாடில் வந்து எந்த ஒரு எந்த ஒரு தீமையும் செய்யாதவங்ககிட்ட அவங்கக்கிட்ட போயிட்டு நான் ஒருத்தனை அழிச்சிடணும், ஒருத்தனை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடணும், அவன் பொருளை பயன்படுத்தணும், அவன் மனைவி எனக்கு யூஸ் பண்ணணும், அவன் பதவி எனக்கு வேணும், அவன் பொருள் எனக்கு வேணும், அவன் இடம் எனக்கு வேணும், நீங்கள் இந்த வேண்டுதலை வச்சிங்கன்னா மேலும் மேலும் பாவத்தையும் கர்மாவையும் சேர்த்துக்கிட்டு போகிறீங்க.
சுமக்கணும். ஆமா,
அதனால் இந்த ஆசான் மகான் இந்த தெய்வங்க வழிபாடு பண்ணுறதுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பானது. ஆனால் அது எதனால் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம் ரொம்ப முக்கியம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் இப்போ நானே பார்த்தீங்கன்னா அமாவாசைனா கம் எல்லா தர்காவுக்கும் போவேன், எல்லா தர்காவுக்கும் போவேன், தர்காவுக்கு போவேன். ஏன் நிறைய சித்தர்கள் இருக்கிற நம்ம இந்து வழிபாடு பண்ணுற சித்தர்கள் வரைக்கும் நான் போவேன். நான் சில ஃபோட்டோஸ் மட்டும் நான் எதுவும் காமிச்சதில்லை, இதுக்கப்புறம் காட்டுறதுக்கு சொல்லணும், அதையும் நான் காட்டுவேன் சில இதில். ஸோ அப்படி இப்போ இந்த அமாவாசை எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி திருவள்ளூரில் இருக்கிற அம்மாஜி தர்காவுக்கு போவேன். ஒரு ஒரு அமாவாசைக்கு எல்லா தர்காவுக்கும் போவேன். ஆனால் அம் அமாவாசைனால அம்மாஜி தர்கா தான். நான் ஒரு ஒரு மணி நேரம் டூ ஹவர்ஸ் அங்கே இருப்பேன். இல்லை சப்போஸ் ஃபுல் நைட்டு கூட அங்கே இருப்பேன். அப்படி இருக்கும்போது அதோட தன்மையே வேறு. ஏன் அப்படின்னா எதுக்காக அந்த ஒரு நாள் பொழுது அங்கே இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு போக மாட்டேன். ஏன்னா என்னை சுற்றி இருக்கவன் நான் நல்லா வச்சுக்கிட்டாலும் என்னை படைச்சவன் நல்லா வச்சுப்பான். அந்த அந்த விஷயத்தை நான் நல்லா உணர்ந்திருக்கேன். அதனால் எந்தெந்த கேஸெல்லாம் என்னால் இழுத்துக்கிட்டு இருக்கோ, எந்தெந்த கேஸெல்லாம் முடியாமல் இருக்கோ, சில கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். சில கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பல நாளாக பல மாதமாக என்னை வலிச்சிட்டு இருக்கோம். முடியாத சூழ்நிலை அவன் நம்மளே நம்பி என்ன சொல்கிறது, நீ தான் எனக்கு எல்லாமே அந்த மாதிரி நம்மகிட்ட வராங்க. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு அந்த ஒரு நாள் தான், அந்த அன்னைக்கு தான் அந்த வேண்டுதல் நாங்கள் வைப்பேன். என்னை நாடி வந்தவங்களுக்கு நான் உன்னை நாடி வந்திருக்கேன், நல்லா நாடி எனக்கு முடிச்சு கொடு, எல்லாம் படைச்சவன் இருக்கான் அல்லா ஒருத்தனே, அது நான் உன்னை நாடி வந்திருக்கேன், நல்லா கிட்ட நீ துவாக்க, நான் உனக்காக துவாக்கிக்கணும், எனக்காக துவாக்கணும், எனக்கு முடிச்சு கொடுங்கன்னு நான் வேண்டுதல் வைப்பேன். இந்த அமாவாசைக்கு வேண்டுதல் வச்சிருக்கேன், அடுத்த அமாவாசைக்குள்ளே முடிஞ்சிடும்னு மனசார இந்த ஒரு மாதத்துக்குள்ளே என்னென்ன கேஸெல்லாம் எனக்கு முடியாமல் இருக்கோ அந்த மொத்தம் பேரும் எழுதி எடுத்துட்டு போய்ட்டு அங்கே நான் வைப்பேன். இது எல்லார் பேரும் அங்கே நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அந்தந்த பேருக்கு அந்தந்த விஷயம் முடியணும், அதுக்காக தான் இந்த வேண்டுதல். இந்த மாதிரி இப்போ நான் வேண்டுறேன்னா இந்த மாதிரி பொதுமக்கள் சா நார்மலாக சராசரி மனிதனும் போயிட்டு உங்களுக்கு தேவையான விஷயம் நல்ல விஷயத்துக்காக இந்த மாதிரி ஆசான வழிபாடோ இந்த மாதிரி தெய்வ வழிபாடோ சித்தர் வழிபாடு பண்ணுறவன் தோத்தவன் சரித்திரமே இல்லைம்மா. அதுலேயும் இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் பண்ணி பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு பாய், அற்புதம். இந்த ஆடி அமாவாசைக்கு என்னெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, என்ன வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க. இந்த ஆடி அமாவாசை ஒரு சிறப்பான அமாவாசையா அமையட்டும். நன்றி பாய்.
நன்றிம்மா.